வணக்க நண்பர்களே, வாங்கோ இப்போ வேனுக்கு கடைக்கு போகிறோம். இம்போர்டாஸ் கடையில் போய் சாமான் வாங்க போகிறோம். வாங்கோ போய் பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம்.
பாருங்க, முன்னுக்கே அக்சியம் போட்டிருக்கு.
நாங்கள் கடைக்கு உள்ளுட்டோன்னே ஜூஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள். செல்லங்க பண்டா, நெட்டோ, க்ரீன் சோடா. பாருங்கள், மகன் சொல்கிறார் இதில் எடுப்போம்னு சொல்லி. ஸோ நாங்கள் இதில் எடுக்க போகிறோம். இப்படியே பாருங்கள், எல்லா ஜூஸுகளும் வடிவாக நீட்டாக அடுக்கி வச்சுக்கணும். அலோவேரா ஒரு ரூபாய்க்கு அக்சியம் போட்டிருக்கு பாருங்க. இஞ்சால பொட்டியில் ஜூஸுகள், ராசவள்ளிக்கிழங்கு, வெங்காயம், மரவள்ளிக்கிழங்கு, கிழங்கு வகைகள் போட்டிருக்கு பாருங்க. மேலுக்கு பிஸ்கெட் அடுக்கி வச்சுக்கணும். ஸ்ரீலங்கா பிஸ்கெட். இப்படியே பாருங்க, டின்னில் போட்டிருக்கிறது அஞ்சு ரூபா எழுபது. இப்படியே பாருங்க, பொட்டி பிஸ்கெட் ஆறு ரூபா தொண்ணூறு போட்டிருக்கு. இப்படியே பாருங்க, நீட்டில் பெரிய பெண்ணம் பெரிய கடை தான் பாருங்க. பச்சை மிளகா போட்டிருக்கணும். பக்கெட்டில் போட்டிருக்கோம், கொஞ்சம் பழுத்திருக்கு. அது வந்து தொண்ணூறு சதம் தான், பரவாயில்லை, வாங்கலாம். பாருங்க, வாழைக்காய் பூ ஒரு கிலோ எட்டு ரூபா தொண்ணூறு சதம். பாருங்க, எல்லா மரக்கறியும் போட்டிருக்கு, விலையோடையே போட்டிருக்கு. வாழைக்காய் பன்னெண்டு ரூபா தொண்ணூறு சதம் ஒரு கிலோ. பாருங்க, வல்லாரை பதினாலு ரூபா தொண்ணூறு சதம் கிலோ. கருவேப்பிலை மூணு ரூபா தொண்ணூறு சதம் நாற்பது கிராம். ஸோ அப்படியே எல்லா மரக்கறிக்கும் விலை போட்டிருக்கு. நாங்கள் கருவேப்பிலையெல்லாம் வந்து எடுப்போம். ரொம்ப ஒரு ரூபா தொண்ணூறு சதம், வல்லாரை பதினாலு ரூபா தான். அக்சியோனுக்கு போட்டிருக்கு. சிவப்பால் பாருங்க, கொஞ்சம் பழுத்து போயிருக்கு. அதெல்லாம் அப்படி ஒட்டி இருக்கிற சிவப்பால் ஒட்டினா எல்லாம் அக்சியோன். புடலங்காய் இருக்குது, பைத்தங்காய் இருக்குது பாருங்கள். விலையில ஒம்பது ரூபா தொண்ணூறு சதம். கத்திரிக்காய் போட்டிருக்கு. வெண்டிக்காய், லேடிஸ் ஃபிங்கர், கருணக்கிழங்கு எட்டு ரூபா தொண்ணூறு சதம். பாருங்கள், தோலெல்லாம் நீக்கி எடுத்திருக்கு. தமிழ்லையும் எழுதி போட்டிருக்கு பார்த்தீங்களா? தோல் சீவி வச்சிருக்கணும். தக்காளி பழம் போட்டிருக்கு. மேலே பாருங்க, மிளகா, தக்காளிக்காய் பாருங்க. பிளாக்கொட்டை மூன்று ரூபா தொண்ணூறு சதத்துக்கு போட்டிருக்கு. இப்படியே பாருங்க, மேலுக்கு மாங்காய் எல்லாம் இருக்குது, இஞ்சி இருக்குது. அதுக்கு மேலே இளநீ வச்சிருக்கு, கச்சானம் வச்சிருக்கு. இப்படியே பார்த்து கண்டு போவோம். சிலது அக்சியோனில் போட்டு பிளாக்கை வச்சிருக்கணும். இறைச்சி குடிக்கிற மாக்கள் நீரோ கோல்ட்ரிக்ஸ் இல்லை பாருங்க, எல்லாமா இருக்குது. திருங்க இஞ்சி டீ இருக்குது.
பிசி தே என்று சொன்னால் நுவார் தே, தாய்லாந்து தே, தாய் தே, கோல்டன் தே இப்படி இருக்குது பாருங்க. தே எல்லா வித தேகளும் இருக்குது. வித்தியாசம் வித்தியாசமான தே பாருங்க. சிலிம் இஞ்சால பாருங்க, பாவக்காய் தேயும் இருக்குது. ரோஸ் வாட்டர் அடிக்கிறதுக்கு பாருங்க, இப்படி இருக்கான்னு சூப்பராக. ஜாம் அது இருக்குது, ஸ்ரீலங்கா ஜாம்கள். பிள்ளைகளுக்கு இங்கே கொடுக்குற மாக்கள் போல் குழைச்சி கொடுக்குற அதுவும் வச்சிக்கணும். பாருங்க, ஸ்வீட் இருக்குது. மேலுக்கு பன்னீர் வச்சுக்கு, கீழுக்கு ஸ்வீட் ஐட்டங்கள் அக்சியோனில் போட்டிருக்கு. அதான் சிவப்பில் ஒட்டி இருக்குது. இதில் பாருங்கள், டீப் ஃப்ரிட்ஜ் சாமான்கள் இருக்குது. அதாவது உடனேக்கு உடனே நாங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இடியப்பம் போட்டிருக்கு, அதுலேயே விலையலும் போட்டிருக்கு. பாருங்க, சோமோசாவும் போட்டிருக்கு. பரவாயில்ல, மலிவாகத்தான் இருக்குது, பெரிய விலையாண்டு இல்லை. மூன்று ரூபா தொண்ணூறு ரெண்டு ரூபா அப்படி தான் இதாக தான் போட்டிருக்கு. ரெண்டு ரூபா தொண்ணூறு அப்படியே போட்டிருக்கு. இங்கே பாருங்க, புட்டு கூட போட்டிருக்கு, ரெண்டு ரூபா ஐம்பது நிறு. பார்த்தீங்களா, எல்லா சாப்பாட்டு சாமான்களும் நீங்கள் செய்ய அட்டிக்கும். ரொட்டியெல்லாம் போட்டிருக்கு, வடை போட்டிருக்கு, இடியப்பங்கள் பாருங்கள், பரோட்டாக்கள், சோமசா பாருங்கள், பெரிய இதில் எங்களுக்கு. இப்படியே பாருங்கள், ரொட்டியெல்லாம் கொத்து ரொட்டிக்கு ஏற்ற மாதிரி வெட்டியெல்லாம் வச்சிருக்கு. இலகுவாக சமைக்கலாம். வேலைக்கு போயிட்டு வந்து பாருங்கள், இதுக்குள்ள லட்டுகள் எல்லாம் இருக்குது. பூந்தி லட்டு மேலே இருக்குது, தொதல் ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள். என்னென்ன ரெட் தொதல் எல்லா விதம் பாருங்கள், கருப்பு கலர் எல்லா வித தொதலும் இருக்குது. இஞ்சால பாருங்கள், பரோட்டாக்கள், தோசைகள் இப்படி எல்லாம் போட்டு வித்தியாசமாக இருக்குது. பாருங்க, இது இஞ்சத்தியான் கோழி. இந்த பக்கம் பாருங்கள், கருவாடுகள், மீன் டின்னுகள் பாருங்கள். மேலுக்கு மீன் டின் அடிக்கிறது, கீழே கருவாடுகள், எல்லா கருவாடு. இஞ்சால பாருங்கள், சினாக்கு ஐட்டங்கள் போட்டிருக்கு. அதை இருக்கா பார்ப்போம், என்னென்ன போட்டிருக்கண்டு இப்போ பார்ப்போம் நாங்கள் எடுத்து. பாருங்க, மிக்சர் மிக்சர் போட்டிருக்கு, ரூபி மிக்சர். அதே போல் பகோடா பாருங்க, அதுவும் போட்டு வச்சுக்கு. முறுக்கு இருக்குது. இப்படியே நாங்கள் இஞ்சால பார்த்துக்கண்டு போவோம். இஞ்சால சோயா மிக்ஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள். மேலுக்கெல்லாம் அடிக்கு பாருங்கள், நெய் இருக்குது மேலுக்கு.
விலையிலெல்லாம் பரவாயில்ல. பாருங்க, இஞ்சால வீட்டுக்கு க்ளீன் பண்ணுற சாமான்கள் எல்லாமே போட்டிருக்கோம். ஒரே இடத்துல வந்து நாங்கள் எல்லா சாமானும் எடுக்கலாம். இஞ்சால இனி பார்ப்போம் எண்ணெய் ஐட்டங்கள் பாருங்கள். நல்லெண்ணெய், எல்லா வித நல்லெண்ணெயும் இருக்குது. இதயா நல்லெண்ணெய் எப்படி இருக்குன்னு பாருங்க. சின்ன போத்தில் இருக்குது, பெரிய போத்தில் இருக்குது. பாருங்க, வித்தியாசம் வித்தியாசமான நல்லெண்ணெய்கள் இருக்குது. இப்படியே நல்லெண்ணெயும் பார்த்துக்கண்டு இப்படியே மற்ற பக்கம் பார்ப்போம். பாருங்கள், பியர் ஐட்டங்கள் இருக்குது. ஸ்ரீலங்கா பியர் லியோன் பாருங்க. கீழே பானை இருக்குது, மண் பானை பதினாறு ரூபா தொண்ணூசம். உண்மையிலே இப்படி இருக்குமென்று எதிர்பார்க்கல. அதுவும் மண் பானையில் சூப்பராக இருக்குது. பாருங்க, இடியப்ப தட்டும் இங்கே இருக்குது. அப்படியே மேலே பாருங்க, வைன் போத்தல்கள் அடுக்கி இருக்குது. எப்படியாண்டு அங்கால முதலே பியர் காட்டினா அந்த பியர்களும் வடிவாக நீட்டாக அடுக்கி வச்சிருக்கணும். பார்க்கவே அழகாக இருக்குது. அதிலே விலைகள் எல்லாம் இதில் ஒட்டினபடியாக பிரச்சனை இல்லை, அதுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். இது வந்து சுவிஸ் பியர். வைன் போத்துல பாருங்க எப்படின்னு சொல்லி நெஞ்சத்தையும் வைன்கள் வைன் எல்லாம் அடுக்கி வச்சுக்கணும். போவோம். இங்கே பாருங்க, இந்த பக்கம் பார்த்துட்டோம். இனி இஞ்சால பாருங்க, சாமி படங்கள் எல்லாம் இருக்குது. மலிவாத்தான் இருக்குது. சியோன் போட்டிருக்கணும். இதுக்கு பாருங்க, இந்த கும்பம் போல் ஒன்று இருக்குது. இஞ்சால இடியப்பூரல் முறுக்குரல் இது அச்சோட பாருங்க. இது முறுக்குரல் பாருங்க, இடியப்பூரல் முறுக்குரல் இருக்குது. குத்து விளக்கதுகள் எல்லாம் இருக்குது. சாமி தட்டு பொருட்கள் இவை பாருங்க. எல்லா சாமி படங்களும் இருக்குது. கீழே பாருங்க, கும்பங்கள் சிப்ஸ் அடுக்கி வச்சுக்கு நீட்டாக லைனில் அடுக்கி வச்சிருக்கு. இது இஞ்சத்தியான் சிப்ஸ் ஐட்டங்கள் பாருங்க. பப்ரிக்கா போட்டிருக்குன்னு போட்டிருக்கு, நேச்சுரலாக இருக்குது. இது சாமி தட்டில் வைக்கிற சாமான்கள்லாம் இவை இஞ்சால இருக்கிறது. இப்படி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. எல்லா சாமானும் எடுக்கலாம். இதில் சொக்குலேட் ஐட்டங்கள் இருக்குது. சின்ன பிள்ளைகள் வந்தால் எடுக்கிறது பாருங்க. இது ஒவ்வொரு சில்ல மாதிரி கிண்டர் சாக்லேட் இஞ்சத்தியான் சாக்லேட்டுகள் இதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். இது பாருங்க, தூள் ஐட்டங்கள் இருக்குது. அதாவது பிரியாணி மசாலா எல்லா பிரியாணிக்கும் போடுற மசாலாக்கள் இருக்குது. பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லி எல்லா தூள் ஐட்டங்களும் இருக்குது. அதாவது பிரியாணி மற்றபடி அந்த அந்த வாசனை தூள்கள்லாம் இஞ்சாலையும் பாருங்கள், தூள் ஐட்டம் தான் எல்லாம். நச்சீரத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், அப்படி எல்லா தூள்களும் அடிக்கிறதுக்கு. உங்களுக்கு இதையும் நான் காட்டி கண்டு போகிறேன். அங்கே விலையிலும் போட்டிருக்கு. ஓரளவு பரவாயில்ல விலை. புரிவுக்கில் விலை கூட, இங்கே வந்து விலை குறைவு. நாங்கள் எடுக்கலாம். இங்கே எடுக்கிறதுனா டபுள் மடங்கு தான் நாங்கள் இருக்கிற ஃப்ரீ ஒர்க்கில் இருக்குது. ஆனால் இங்கே தமிழ் கடையில் எங்கள்கிட்ட ரெண்டு சின்ன கடை இருக்குது. பெரிய சாமான்களும் இல்லை, ஆனால் விலையும் கூட. பாருங்கள், தனி தனி மிளகாய்த்தூள் பாருங்க, காஷ்மீர் சில்லி பவுடர், பெருஞ்சீரகம் நானூறு கிராம்லேயும் இருக்குது. அதே போல் கிலோ பாருங்கள், பெருஞ்சீரகம் ஒரு கிலோவிலையும் ரெண்டு கிலோ நானூறு கிராம் உண்டு. பல பல இதுலேயும் இருக்குது. இஞ்சில் பாருங்கள், டீ பிரிட்ஜில் அங்கே பார்த்த போல் ரொட்டியல், மீன் ஐட்டங்கள், இறைச்சி ஐட்டங்கள் எல்லாம் இந்த நீட்டு பாட்டுக்கு இருக்குது. பாருங்கள், மேலுக்கு விலைப்பட்டியல் போட்டிருக்கு. பாருங்கள், மாங்காய் கூட டீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. இது எங்கே இருக்குது? மாங்காய் இருக்குது, எல்லாமே இருக்குது. இஞ்சால பாருங்கள், யாழ்ப்பாண தூள் தூள் பாருங்கள், நாங்கள் வாங்குகிற தூள் இதுதான். பக்கெட்டுலேயும் இருக்குது, போத்தல்கள்லேயும் இருக்குது. மீன் கடை பாருங்கள், மீன் வந்து வாங்கின மாக்கள். நண்டு இருக்குது பதினஞ்சு ரூபா. நான் பேருந்து வந்து இதில் மீதியை எடுக்கிறேன். இப்போ ஆக்கள் நிற்க டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்துக்கண்டு போவோம். பாருங்க, இஞ்சால இறைச்சி கடை இருக்குது. இப்போ இதில் ஆக்கள் இல்லை, எடுக்கிறேன் பாருங்கள். எல்லா இறைச்சிகளும் இருக்குது. பாருங்க, ஆட்டு ரத்தம் இங்கே விற்பனைக்கு உண்டாண்டு போட்டிருக்கணும். இஞ்சால சோப்பு ஐட்டங்கள் இருக்குது. ஸ்ரீலங்கா எல்லா வித சோப்பு ஐட்டங்களும் இருக்குது. இஞ்சால வந்து பாருங்க, பருப்பு ஐட்டங்கள் ஒரு பக்கம். பாருங்க, இவ்வளோ பெரிய கடைன்னு சொல்லி. தலைக்கு வைக்கிற அமலா பாருங்க, எண்ணெயல் இந்த தலைக்கு கீழுக்கு எல்லா ஆயிலும் இருக்குது.
பார்த்தீங்களா கலர்கள், தலைக்கு அடிக்கிற கலர்கள், எண்ணெயல், ஓயில்கள் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க மாக்கள் இருக்குது. கடலைமா பார்த்தீங்களா, கடலைமா இருக்குது. ஒரு கிலோ அரை கிலோ நெஞ்சு பாருங்கள். நாங்கள் செய்கிற ஜாங்கிரி அதுகள் நாங்களாகவே செய்கிறது. செய்முறை அதுக்குள்ளே இருக்குது, அதை நாங்கள் வாங்கி செய்யலாம். பாருங்க வெள்ளை அவல், கீழுக்கு சிவத்தவல், மாக்கள் பாருங்க. இஞ்சால வந்து பருப்பு ஐட்டங்கள் பாருங்க. பச்சை கடலை பரவாயில்லை, நாங்கள் ஒன்று எடுப்போம், மலிவாக இருக்குது. நாலு ரூபா தொண்ணூறு சம். எல்லா வித இதுகளும் இருக்குது, கடலையல் எல்லாமே இருக்குது பாருங்கள். இப்போ கொண்டு வந்தவர் சாமான்கள் இறக்குறேன். நீ முடிய முடிய அடுக்குவினம் பாருங்க எப்படின்னு சொல்லி. ஒரு பக்கம் கடலை இதுகள் ஐட்டங்கள், பருப்பு இதுகள், இங்கெல்லாம் மா ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. எல்லா வித மாக்களும் இருக்குது. அரிசி மா, வெள்ளை அரிசி மா, அவிச்ச கோதுமா பாருங்க. மா ஐட்டங்கள் பாருங்க. மாவா போத்துலேயும் இருக்குது புட்டு மாண்டு, கீழே பக்கெட் கணக்குலேயும் இருக்குது புட்டு மாண்டு சொல்லி பாருங்க. நிருமா அரிசி பொடி என்று கிடக்கு. சுத்த வரவங்களுக்கு இதை காட்டுறேன். நீங்கள் இங்கே வந்து மலிவா சாமான்கள் எடுக்கலாம். பாருங்க வத்தலை, அப்பளம், பயறுகள், நெய் அங்காலையும் கிடந்த அந்த இதுலேயும் கிடக்கு நெய், பிஸ்கெட் ஐட்டங்கள் முன்னுக்கும் இருந்தது, இஞ்சாலையும் இருக்குது. இது சமோசமாக குழைக்கிறது. அதில் சின்ன சின்ன பிஸ்கெட் ஐட்டங்கள் இருக்குது. அங்கே டீன் பெரிய போட்டி காட்டினா உருண்டை, கச்சான் உருண்டை, புழுக்கொடியல் வகைகள் பாருங்க. முழு சாயம் இருக்குது. வித்தியாசமான புழுக்கொடி. இது நீட்டு, இது நீட்டு, அது வேறு தயாரிப்பு. இது சின்ன சீவல், இதிலே நாங்கள் கொண்டு எடுப்போம்.
பிடிச்சிருக்கு. ஆனபடியாக எடுப்பேன். சீவல்ல பல்லு போகாமல் இருந்தால் ஓகே. டேட்டை பார்த்து தான் எடுக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மட்டும் இருக்குது. ஆனபடியாக பிரச்சனை இல்லை. இதில் பிஸ்கெட், சின்ன சின்ன பிஸ்கெட் பாக்கெட்டுகள் எல்லாம் இருக்குது. இஞ்சாலையும் அந்த முறுக்கு ஐட்டங்கள் அதுகள் போல் இது. இப்படி நேர பாருங்க, கேஸ் இருக்குது, பான் இருக்குது, ஸ்ரீலங்கா பான் பாருங்க, லட்டு, கொய்யாப்பழம், ரம்புட்டான், பப்பாப்பழம், நெல்லிக்காய், கொய்யாக்காய். இது கேஸ், கேஸு பின்னால் சிகரெட் அதெல்லாம் இருக்குது. இங்கே அரிசி ஐட்டங்கள் எல்லா அரிசியிலும் இருக்குது. குத்தரிசி, சிவப்பரிசி, எல்லா அரிசியிலும் இருக்குது. இங்கே பாருங்க, இதுவும் பிஸ்கெட் போல், சிப்ஸ் அதுகள் போல். அரிசியில் பார்த்துன்னு போவோம். இதில் பாருங்கள், பலாப்பழ டின், ரம்புட்டாம்பழம் டின்னில் இருக்குது. அவக்காய் டின் பாருங்க, பலாப்பழ டின் ஆக்சியம் போட்டிருக்கு. ஒன்று எடுப்போம். ஆனால் டேட் கிடக்குது, நானும் பரவாயில்ல, ஒன்று எடுத்து கண்டு போவோம். ஏற்கனவே உங்களுக்கு மீன் காட்டினான். இப்போ பாருங்க, விலையிலெல்லாம் போட்டிருக்கு என்னென்ன மீனுண்டு. கொடுவா தமிழ்லேயும் எழுதி போட்டிருக்கு, இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்கு. கனவா, நண்டு, எல்லா மீனும் போட்டிருக்கு. பாருங்க எப்படின்னு சொல்லி பெரிய பெரிய மீன்கள் இருக்குது. ஐஸ் போட்டிருக்கு. ஆனால் இதை ஃப்ரெஷ் மீனுண்டு. இங்கே மேலுக்கு ஐஸ் தான் போடுவினோம். இதுதான் எங்கள் நாட்டு ஃப்ரெஷ் மீன். பாருங்க, மேலே பெரிய மீன் எடுத்து வச்சுக்கு அங்கால அண்ணா மீன் வெட்டி கண்டு நிற்கிறார். பாருங்க, தோசை பொடி ஒன்று ஒன்று கிடக்குது. அதில் நாங்கள் ஒன்று எடுத்து சுட்டு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மட்டும் டேட் இருக்குது, ஆனபடியாக எடுப்போம். பாருங்க, சாம்பிராணி குச்சியும் இருக்குது. எல்லா வித வாசனை சாம்பிராணியும் இருக்குது. இது வந்து கடவுளுக்கு மாத்திரம்தான் கொளுத்துறதுன்ட்டு இல்லை, இங்கே வீடுகளுக்கும் நாங்கள் கொளுத்துறோம். ஏன்னு சொன்னால் அம்மா இருக்கும் வீடு, அதால் நாங்கள் கொளுத்துறது வீடு வளர்ச்சாகும். பாருங்க, இந்த லைன் ஃபுல்லாக டீ பிரிட்ஜ். ஏற்கனவே இந்த டீ பிரிட்ஜுக்கு சில சாமான்கள் காட்டியிருப்பேன். இவ்வளவும் டீ பிரிட்ஜ் சாமான்கள் இருக்குது. எல்லாத்தையும் இப்போ பார்த்திருப்பீர்கள். இப்படியே கடை வீடியோ முடிப்போம். இனி நாங்கள் கேஸில் போய் சாமானை வாங்கின சாமானுக்கு விலையை கொடுத்துட்டு வருவோம். இனி நாங்கள் வீட்டை போய் உங்களுக்கு காட்டுறோம் என்னென்ன வாங்கின சாமான்கள் உண்டு.
சாமான் வாங்கிட்டோம். இப்போ நாங்கள் வீட்டை போய்க்கண்டிருக்கிறோம். காரில் மகன் ஓடுற.
நாங்கள் இன்றைக்கு தமிழ் கடையில் போய் சாமான் வாங்கினாங்க. பாருங்க எவ்வளோ சாமான் வாங்கியிருக்கணும். இவ்வளோ இந்த மேசை ஃபுல்லாக இருக்கிறது நாங்கள் வாங்கின சாமான். முருங்கங்காய் வாங்கி வச்சுக்கிறோம், மாம்பழம் வாங்கி வச்சுக்கிறோம், கருவேப்பிலை, இது வல்லாரை, முருக்கமிலை, பாருங்க பைத்தங்காய் ரெண்டு வாங்கி வச்சுக்கிறோம், பிலாக்கொட்டை வாங்கி வச்சுக்கிறோம், வெண்டிக்காய் வாங்கி வச்சுக்கிறோம், சுரக்காய் வாங்கி வச்சுக்கிறோம், வாழைக்காய் வாங்கி வச்சுக்கிறோம், நெல்லிக்காய் வாங்கி வச்சுக்கிறோம், வெங்காயம் வாங்கி வச்சுக்கிறோம். இது வந்து அல்வா வாங்கி வச்சுக்கிறோம், பாகு இதில் வாங்கி வச்சுக்கிறோம், கச்சான இது அல்வா வாங்கியிருக்கிறோம். இதுவும் கச்சான அல்வா. இது உருண்டை கச்சா முறுக்கு வாங்கியிருக்கிறோம். ஆக்சியோனில் போட்டிருக்கு, அதான் அந்த விலை. சிவப்பில் ஒட்டின ஆக்சியோன் தான். இது வந்து லட்டு, பூந்தி லட்டு வாங்கியிருக்கிறோம். பாருங்க, இது வந்து ரம்புட்டாம்பழம் வாங்கியிருக்கிறோம். அதுவும் புழுக்கொடியல் வாங்கி வச்சுக்கிறோம். இது சமபோசா மா வாங்கி வச்சுக்கிறோம். பாருங்க, ஒரு பிளாப்பிளடின்னு வாங்கியிருக்கிறோம். அதுவும் அக்சியோனில் போட்டு. பாருங்க, அச்சாறு மிக்ஸ் வெஜிடபிள் பிக்குன்னு சொல்லி ஊறுகாயன்னு சொல்லலாம், அச்சாறுன்னு சொல்லலாம். சீனி சம்பல் வாங்கி வச்சுக்கிறோம். ஹோர்லிக்ஸ் ரெண்டு மா ஒன்று வாங்கியிருக்கிறோம். இது இதையே நல்லெண்ணெய் ஒன்று வாங்கி வச்சுக்கிறோம். சுரக்காய் வாங்கி வச்சுக்கிறோம். நெல்லி ஜூஸ் ஒன்று எடுத்திருக்கிறோம். ரெண்டால் ரெண்டு போத்தில் எடுத்திருக்கிறோம். அதோட நெட்டோ ஒன்று எடுத்திருக்கிறோம். ஒரு பிஸ்கெட் டின் எடுத்திருக்கிறோம். பாருங்க, பச்சை கடலை ஒன்று க்ரீம் சொல்லி இது மிக்சர் அதுகள் செய்கிறதுக்கு வாங்கி வச்சுக்கிறோம். இது மிக்ஸ் பண்ணின தோசை பொ பொடி என்று பாருங்க, அதை வாங்கி வச்சுக்கிறோம். பெரிய பேக்கெட் ஒன்று வாங்கி வச்சுக்கிறோம். சோயா மிக்ஸ் ரெண்டு கடுகு வாங்கி வச்சுக்கிறோம். மசூ பருப்பு வாங்கி வச்சுக்கிறோம். ரெண்டு கிலோ ரெண்டு கிலோவில் ரெண்டு வாங்கி வச்சு மல்லி வாங்கி வச்சுக்கிறோம். மூன்று பேக்கெட் மல்லி வாங்கி வச்சுக்கிறோம். சீரா பவுடர் ரெண்டு டக்கு, நச்சீரத்தூள் ஒரு கிலோ பக்கெட்டில் ஒன்று வாங்கி வச்சுக்கிறோம். இது நச்சீரகம், முழு நச்சீரகம் வாங்கி வச்சுக்கிறோம். பவுடர் வாங்கி வச்சுக்கிறோம். கடலைப்பருப்பு நாங்கள் ரெண்டு வாங்கி வச்சுக்கிறோம். சரக்கு தூள் வாங்கி வச்சுக்கிறோம். ஒரு பொட்டி சரக்கு தூள் வாங்கி வச்சுக்கிறோம். யாழ்ப்பாண கறித்தூள் ரெண்டு வாங்கி வச்சுக்கிறோம். பாருங்க, நண்டு ஒரு பொட்டி வாங்கி வச்சுக்கிறோம். அதே போல் கனவா ஒரு பொட்டி வாங்கி வச்சு ரெண்டு இறால் வாங்கி வச்சுக்கிறோம். ரெண்டு பேக்கெட் இறால், அதாவது கோழிக்கால்னு சொல்லி அது வாங்கி வச்சுக்கிறோம். டெட்டோலில் ரெண்டு சவுக்கரம் வாங்கி வச்சுக்கிறோம். லைஃப் புரியன்னு சொல்லி அதுலேயும் ரெண்டு வாங்கி வச்சுக்கிறோம். இதில் நாலு ராணி சோப் வாங்கி வச்சுக்கிறோம். பாருங்க, இவ்வளவு சாமானும் நாங்கள் வாங்கின பொருட்கள்.
நீங்கள் இப்போ வாங்கின சாமான்கள் பார்த்துருப்பீர்கள். எல்லா சாமான்களும் நார்மலாகவே மலிவாகத்தான் எங்களுக்கு இருந்தது. நார்மல் விலையிலையும் எடுத்திருக்கிறோம். சிவப்பாக ஒட்டின டிக்கெட் அக்சியோன்லேயும் நாங்கள் சாமான் எடுத்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.